நாடு தீங்கின்றி போதல், மும்மாரி பொழுதல், நீங்காத செல்வம் நிறைதல், மேலே மூன்று. இந்த நாலு நாளை ஆண்டாள் என்ன சொல்றாள்னா, நீங்க உத்தமன் பேர் பாடுங்கள். எதற்காக? ஓங்கி உலகளந்தான்கிறதுக்கு பல்லாண்டு பாடுவதாக பாடுங்கள். இது ஒரு கருத்து. பகவான் திரிவிக்ரமாவதாரம் பண்ணினார், ஓங்கினார், உலகத்தையெல்லாம் தாவி அளந்தார், ஈரடியால் முடித்து கொண்ட முக்கியம்னு ஆழ்வார் தெரிவித்தா போலே ஒன்மிதியில் புனலுருவி ஒருகால் நிற்ப ஒருகாலும் காமருசி ரவுணனுள்ள தென்மதியும் கடந்தண்டமீது போகி மேல தன்மதியும் கதிரவனும் தவிர ஓடி தாரகையின் புறந்தடவி அப்பால் மிக்கு திரிவிக்கிரம பெருமானுடைய திருவடி சத்தியலோகத்தளவுக்கும் சென்றது. அவ்வளவு நீண்ட திருவடி. அந்த திருவடி அளந்ததே, அதற்கு பல்லாண்டு பாட வேண்டாமா? நம்மாழ்வார் பாடினார். ஆழியழ சங்கும் வில்லுமெழ திச வாழியழ தண்டும் வாழுமெழ அண்டம் மோழையழ முடி பாதமெழ அப்பன் ஊழியழ உலகம் கொண்டவாரே. இந்த உலகத்தத்தனையும் தன் திருவடித்தாமர்களுக்கு கீழே இட்டு கொண்டான். அப்ப யாரெல்லாம் ஜெயகோஷம் பண்றாளாம்? ஜாம்பவான் பேரி வாத்தியத்தை தன்னுடைய மடியில கட்டிண்டார். ஜாம்பவான் கரடிகளுக்குள்ளே தலைவர், ரிக்ஷராஜர். அவர் பேரி வாத்தியம் பறை வாத்தியத்தை மடியில கட்டிண்டு உலகம் முழுக்க முப்பத்தி ரெண்டு தடவை சுத்தி வந்தாராம். என்ன அறிவிச்சார்னா, பகவானாலே உலகம் ஜெயிக்கப்பட்டது, பகவானாலே உலகம் ஜெயிக்கப்பட்டது, வாழி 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 அப்படின்னு சொல்லிக்கொண்டே ஜிதம் பகவதா ஜகத், ஜிதம் பகவதா ஜகத், ஜெய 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 என்று சொல்லிக்கொண்டு முப்பத்தி ரெண்டு தடவை வந்திருக்கார். இப்ப அவர் என்ன சாதித்தார்னா, ஒண்ணுமில்லையே, அந்த அளந்த திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடினார். அப்ப ஆண்டாள் முதல்ல சொல்றது, நீ பாடு, பேரை எதற்காக பாட வேண்டும்னா அவன் அளந்து கொடுத்ததற்காக பல்லாண்டு பாடு. போற்றி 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 என்று அவனை நாம் சொல்ல வேண்டுமே. இவருடைய திருத்தகப்பனாருக்கு அதுவேதானே தொழில், பல்லாண்டு பாடுறதுக்குன்னே பெரியாழ்வார் அவதரித்தார் இல்லையோ. அதனால ஓங்கினான் உலகளந்தான் உத்தமன், அந்த உத்தமனுடைய பேர் பாடுதல், அவன் செய்த செயலுக்கு பல்லாண்டு பாடுதல். என்ன பெருமான் எண்ணத்துக்கு யாரோர் இந்திரனுக்காக இவ்வளவு சிரமப்படணுமான்னு போய் இறங்கி வரணுமா, வாமனாவதாரம் எடுத்துக்கணுமா, தான் மாந்தோல் போத்திக்கணுமா, பிரம்மச்சாரியா போக்கணுமா, முதல்ல பிச்சை எடுக்கணுமா, இந்த எந்த தேவையுமே இல்லை. ஆனா தன்னை அழைத்து கொண்டாவது தன் அடியவனுடைய காரியத்தை பண்ணணும்னாரே, அதற்கு பல்லாண்டு பாடுகிறார். அடுத்து சொல்றார் இல்லையா, அதுக்கு மட்டுமா பல்லாண்டு, உலகத்தை தாவி அளக்கரிச்சே எல்லாருடைய தலையிலேயும் தன் திருவடியால தீண்டிவிட்டானாம் எம்பெருமான். நாமெல்லாம் என்ன நடக்கிறதுன்னு பாக்குறதுக்காக வியந்து நோக்கினோம். இப்படி தலையை குனிஞ்சு பார்த்தோமா, கிடுகிடுகிடுன்னு இப்பவானு இவா சேவிக்கிறதா நினைச்சுன்னுட்டு பெருமாள் தலையை தொட்டுட்டார். சேவிக்கல யாருமே இப்போ இந்த தலை குனியவே குனியாத் பணியாவமரர்னு ஆழ்வார் தெரிவித்தார் போலே ராவணன் சொல்லியிருக்கான், த்விஜாபத்தேயம் அப்பேயன் நான் அமேயம், என்னை ரெண்டா வெட்டினா கூட ராமங்கிட்ட சண்டை போட்டு தோக்க போறேன், என்ன ரெண்டா வெட்டுறா, வெட்டினாலும் உடல் சாயத்தை பின்னாடி சாயமே தவிர ராமனை நோக்கி முன்னாடி சாயாதுன்னு ஆகும்.
ஏன்னு பக்கத்துல இருந்த கும்பகர்ணன் கேட்டான். ஒருவேளை மாரீசன் கேட்டான், ஒருவேளை நான் முன்பக்கம் சாஞ்சேன்னு வச்சுக்கோ, அப்ப ராமன் தன்னை நமஸ்கரிக்கிறதா நினைச்சுண்டு என்னை மன்னிச்சு விட்டார்னா, அதனாலதான் வாண்டவே வேண்டாம், பின்பக்கம் சாஞ்சா அவரை நமஸ்காரமே பண்ணலேன்னு அர்த்தம் இல்லையோ. அவ்வளவு நல்லெண்ணம்னு பொருள் வச்சுக்கணும். அதனால த்விதா பஜ்யேயம் அப்பியேயம் நான் அமேயம், நான் வணங்கவே மாட்டோம்னு இருக்கிறோம். இவனை எப்படியும் வணங்க வைத்து தன் திருவடிகளால தீண்டணும்னு பகவானுக்கு ஆசை. ஆளவந்தாருங்கிற யாமுனாச்சாரியர் மகாச்சாரியர் நம் சம்பிரதாயத்திலே ஸ்தோத்திர கிரந்தம் அனுகிரகித்த முதல் வள்ளல். முன்னாடி பல பேர் இயற்றி இருக்கலாம், இன்னைக்கு நமக்கு கிடைக்கல. ஆனா இவர் எழுதினத்துக்கு தான் ஸ்தோத்திர ரத்னம் ஸ்தோத்திர ரத்னம்னு பேர். சியாதனயன்னிக சர்வேஷாம் திரையந்தார்த்தம் சுதுர்கிரகம் ஸ்தோத்திரயாமாச யோகீந்திரா தம் வந்தே யாமுனாஹ்வயம். யாமுனாச்சாரியரை வணங்குகிறேன். சாஸ்திரத்திலே தெரிஞ்சுக்க முடியாத கஷ்டமான அர்த்தங்களை எல்லாம் யார் சுலபமான ஸ்தோத்திர ரூபத்தில் கொடுத்தாரோ அந்த யாமுனரை வணங்குகிறேன். நமோ நமோ யாமுனாய யாமுனாய நமோ நமஹ, நமோ நமோ யாமுனாய யாமுனாய நமோ நமஹ. யாமுனாச்சாரியருக்கு வணக்கம். அந்த சுவாமி பிரார்த்திக்கிறார், எப்ப திருவிக்கிரமனுடைய திருவடி தாமர்கள் என் தலைக்கு அணியாக வந்து சேரப்போகின்றனவோ, நாம கீழே குனியணும், திருவிக்கிரமன் தன் திருவடிகளாலே தடவ வேண்டும், இது எப்போது நடக்குமோ என்று பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிறார். கதாபுன சங்கர தங்க கல்பக துவஜார விந்தாங்குஷ வஜ்ரலாஞ்சனம் திருவிக்கிரமத்த சரணாம்புஜத்வயம் மதிய மூர்தானம் அலங்கரிஷ்யதி கதா. எப்போது பெருமானுடைய திருவடிகள் நம் தலைக்கு அலங்காரமாக விளங்குமோ, நம் தலைக்கு என்னென்னமோ சூடிக்கிறோமோ இல்லையோ, மலர் சூடிக்கலாம், பட்டு பொன்னாடை முண்டாசி கட்டிக்கலாம், அல்லது பெருமானுடைய திருவடித்தாமர்களை சூடலாம், இல்ல கிரீட்டம் மணிமுகுடத்தை சூடிக்கொண்டு நாட்டாளணும்னு நினைக்கலாம். இதற்குள்ள எது சிறந்த கிரீட்டம், எது சிறந்த அணிகலன்னா சுகாச்சாரியர் பரீட்சித்துக்கு தெரிவிக்கிறார், மத்த எதை அதில் கட்டினியானாலும் வெறுமை ஏதோ வாழமட்டனார கட்டினா போலே, அவ்வளவுதான். பின்ன எதை கட்ட வேணும்னா பட்டங்கில பகவானுடைய திருவடித்தாமர்கள் உன் தலையில வச்சியானால் அதுதான் அதற்கு உண்மையான கிரீட்டம். அரசமர்ந்தான் அடிசூடும் அரசை அல்லால் மற்றரசாக எண்ணேன். பகவானுடைய திருவடித்தாமர்களை தலையில சூடிட்டால் அதுதான் ராஜ்யம், அதுதான் நமக்கு பட்டாபிஷேகம், மத்தொன்னு நமக்கு அரசே அல்ல என்று கைங்கர்ய ஸ்ரீ பெற்றவரான குலசேகர பெருமாள் ஆச்சரியமா பெருமாள் திருமொழியில தெரிவித்துக் கொள்ளுகிறார். அதனால நாம தலையை குனிஞ்சுண்டோம், பெருமாள் எல்லார் தலையிலையும் தன் திருவடியால தீண்டுட்டாரோ இல்லையோ. ஆண்டாளுக்கு என்ன வருத்தமா போச்சுன்னா, இந்த தலையெல்லாம் எவ்வளவு கொதிச்சுருக்கோ, அவர் திருவடி குளிர்ந்த திருவடி, இந்த தலை இத்தனைய தீண்டி அது எவ்வளவு கொதிச்சு படுத்தோ அதை நினைத்து பல்லாண்டு பாட வேண்டும். பல்லாண்டு பன்னாண்டு உன் திருவடிக்கு ஒன்னும் வாராமல் இருக்க வேண்டும்னா, ஆக பெருமானுடைய திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடுதல் அது ஒரு பக்கம் வச்சுட்டாள். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேரு பாடி. அதுக்கப்புறம் மிச்சம் மூணு, முதல்ல இந்த பக்கம் ஏன் ஒண்ணு, அந்த பக்கம் ஏன் மூணுன்னு அப்புறம் சொல்றேன். இந்த பக்கம் ஒண்ணு இருக்கு, ஏன்னா வரிசை இந்த பக்கமே எல்லாத்தையும் வச்சிருக்கலாம் இல்லையோ. அது என்னமோ பேர் பாடிங்கிறதுக்கு முன்னாடி ஒண்ணு சொல்லி பேர் பாடிங்கிறதுக்கு பின்னாடி மத்த மூணையும் சொல்றாளே. முதல்ல எதை சொல்லுகிறாள்னு பார்ப்போம். நாடெல்லாம் தீங்கின்றி, உலகம் முழுக்க இருக்கிற தீங்குகள் தொலைந்து போய்விட வேண்டும். அப்படின்னா அனிஷ்ட நிவிருத்தி ஏற்படணும்னு அர்த்தம். அப்ப பகவானுடைய திருநாமங்களை பாடுங்கோள் அனிஷ்டம் தொலைவதற்காக. நமக்கு எத்தனையோ விஷயங்கள் பிடிக்காது, நல்லதில்லை. அந்த தீங்குகள் அத்தனையும் தீமை நம்ம வந்து அடைஞ்சிடும் இல்லையோ, அதை அடையாம விளக்கணுமே. அதனால தீங்கின்றி நாடெல்லாம் நம் தீமைகள் அத்தனையும் தொலைவதற்கு பேர் பாடி. அப்ப பேர் பாடி நாடெல்லாம் தீங்கின்றி போகும். பகவானுடைய திருநாமங்களை சங்கீர்த்தனம் பண்ணினால் தீங்கு தொலையும், அதாவது அனிஷ்ட நிவிருத்தி ஏற்படும். நமக்கு எதது அனிஷ்டமோ அது அத்தனையும் தொலைந்து போகிறது. வனேரணே சத்ரு ஜலாக்னி மத்தியே எதிர்ச்சயாபத்சு மகாபயேஷு இதம் படன்னு ஸ்தோத்திரம் அனாகுலாத்மா என்று சாஸ்திரம் சொல்லுகிற சொல்லியும். வனே ரணே சத்ரு ஜலாக்னி மத்தியே எதிர்ச்சயாபத்சு, ஆபத்து ஏற்படட்டும், காட்டுல ஏற்படட்டும், நெருப்புல ஏற்படட்டும், விஷத்தால ஏற்படட்டும், இது இத்தனை ஆபத்துகளும் விலகி போகின்றன. ஆர்த்தா விஷண்ணா சிதிலாச்ச பீதாக கோரேஷு ச வியாதிஷு வர்த்தமானாக சங்கீர்த்திய நாராயண சப்தமாத்திரம் விமுக்த துக்கா சுகினோ பவந்து. எல்லா துக்கங்களும் தொலைகின்றன. ஆர்த்தாகா விஷண்ணாகா சிதிலாகா பீதாகா, நம்ம நிலைய நன்னா படம் பிடிச்சு காட்டுறது இந்த ஸ்லோகம். இதுக்குள்ள எல்லாரையும் சேர்த்துடலாம். இப்போ ஆர்த்தாகா விஷண்ணாகா சிதிலாகா பீதாகா கோரேஷு ச வியாதிஷு வர்த்தமானாக, யாரெல்லாம் மனசு உடைஞ்சு போயிருக்கார்களோ, யாரெல்லாம் வெறுப்படைஞ்சு போயிருக்கார்களோ, யாரெல்லாம் பயந்து போயிருக்கார்களோ, யாரெல்லாம் இனி நாம் என்ன செய்ய போகிறோங்கிற எதிர்பார்ப்பிலேயே பயந்து போயிட்டார்களோ, யாரெல்லாம் துடிப்போடு இருக்கிறார்களோ, யாரெல்லாம் கவலையிலே துவழ்கிறார்களோ, இது வெவ்வேறு, இது இத்தனையும் ஒண்ணு இல்லை. நம்ம ஒத்தொத்தரையும் இங்க உட்கார்ந்து இருக்கிறவளை இப்ப எடுத்து பார்த்தோம்னா நாம் எல்லாரும் எந்தெந்த கோட்டியில இருக்கோம் நன்னா தெரிஞ்சு போடும். ஆர்த்தா விஷண்ணா சிதிலாச்ச பீதாக, பயம் எல்லாத்த விட முக்கியம். வாழ்ந்துட்டே இருக்கிறச்ச என்ன நடந்துருமோ என்ன நடந்துருமோன்னு பயந்துட்டு இருக்க முடியும். வெளியில போனா பயம், உள்ள வந்தா பயம், நின்னா பயம், உட்கார்ந்தா பயம். ஒரு இடத்துலையும் பயப்பட வேண்டாம் தான் பெருமாள் சொல்லிட்டே இருக்கார். அவர் சொல்ல சொல்ல மேலும் மேலும் நாம பயந்துட்டே இருக்கோம். இதுக்கு ஒரே காரணம், பகவான் நம்ம அருகிலேயே இருக்காருங்கிற எண்ணம் இல்லாமை. அவர் நமக்கு பக்கத்துலதான் இருக்காருங்கிற தைரியம் வந்துடுத்து, எதை கண்டு பயப்பட மாட்டோம். அதைத்தான் சாஸ்திரம் சொல்லித்து, யதாஹ்யை வைஷ ஏதஸ்மின் அதிருஷ்யேன ஆத்மே நிருக்தே நிலையனே பயம் பிரதிஷ்டாம் விந்ததே அதசோ பயங்கதோ பவதி. யதாஹ்யே வைஷ ஏதஸ்மின் நுதரமந்தரம் குருதே அததஸ்ய பயம் பவதி. அவனுக்கு அருகிலே செல்ல செல்ல பயம் ஓடி போகும், அவனை விட்டு ஓட ஓட பயம் அண்டி வரும். அதனாலதான் யதாக்கே வைஷ ஏதஸ்மின் அதிருஷ்யே அனாத்மே நிருக்தே நிலையனே அநிலையனே, பெருமான் இருக்கிற நிலையத்துல நாம் இல்லை, அவர் இருக்கிற ஊர்ல நாம் இல்லை, அவரை பத்தி நினைக்கல, வாசுதேவனை பத்தி ஒரு நிமிஷம் நினைக்காமல் போனால் பெரிய ஆபத்து வரும்னு சொல்லிக்கிறார். என் முகூர்த்தம் க்ஷணம் வாபி வாசுதேவோ ந சிந்தியதே சாமஹதானிகி. ஒரு முகூர்த்தமோ ஒரு க்ஷண நேரத்திலோ பகவானுடைய நாமத்தை சொல்லாமல் போனால், சிந்திக்காமல் போனால் அது பெரும் ஆபத்தை விளைவிக்குங்கிறார்கள். என் கஜேந்திராழ்வான் கூப்பிட்டானோ இல்லையோ, நாராயணா ஓ மணிவண்ணா நாகணையாய் வாராய் என் நாரிடர நீக்காய்ன்னு. அது எப்போது? பரமாபதமாபன்னா மனசா சிந்தைய தரிம், பெரிய ஆபத்து வருங்கால் கஜேந்திரன் கூப்பிட்டான். அப்ப இதுல இருந்து ரொம்ப தெளிவா தெரியறது, ஆபத்து வரும், பகவான அவசியம் கூப்பிட வேண்டுங்கிறது. பரமாபதமாபன்னஹான்னு இருக்கு, ஆர்த்தா விஷண்ணா சிதிலாச்ச பீராக இருக்கு, வனேரணே சத்ருஜலாக்னி மத்தியே இருக்கு. இது இத்தனையிலையும் இந்தந்த ஆபத்து நீங்கிறதுக்கு பகவான நினைங்கோள் இருக்கிறதுனாலே இஷ்ட நிவிருத்திக்கு பேர் பாட வேண்டும்.